ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம என்ன பார்க்க போறோம்னா புதுசா ஒரு startup kit லோ பட்ஜெட்ல எல்லாருக்கும் வாங்குற மாதிரி, அதாவது அஃபோர்டபுள் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க இல்ல, அந்த மாதிரி ரொம்ப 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 லோ பட்ஜெட்ல, ஆனா ஒரு நார்மலா ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு தேவையாட்டு, அதாவது ஒரு photo frame ஸ்டார்ட் அப்புக்கு தேவையான மேக்சிமம் மெட்டீரியல்ஸோட நம்ம கொண்டு வந்திருக்கோம் லோ பட்ஜெட்ல. சரியா? அந்த ஸ்டார்ட் அப் கிட்ட தான் இன்னைக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ண போறோம். அதில் என்னெல்லாம் வருங்கிறத டீட்டெயில்டா இந்த வீடியோல தான் எக்ஸ்பிளைன் பண்றேன். சரியா? ஓகே, நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணா போதும், பிடிக்காதவங்க லைக் பண்ண தேவையில்லை. ஆனா நீங்க லைக் பண்றதும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்றதுல தான் நம்ம வீடியோ நிறைய பேருக்கு காட்டும். நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷமா வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இன்னும் நம்ம சேனல்ல வெறும் ஃபைவ் கே தான் ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. சரியா? ஓகே, விருப்பம் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணா போதும், யாரையும் கம்பல் பண்ணல. ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகேவா? முதல்ல இந்த மிஷின். சரியா? நம்ம startup kit startup கிட்டோட ப்ரைஸை பார்த்துடுவோம். வெறும் பன்னெண்டாயிரம் ரூபா. சரியா? இதுல மொத்தம் நமக்கு ஃபோர்டீன் திங்ஸ் வரும். சரியா? அதாவது பன்னெண்டாயிரம் ரூபா. அதுக்கு முதல்ல கொடுக்கறது இந்த இருபத்தெட்டு இன்ச்சு மிஷின். சரியா? சூப்பர் லேமினேஷன் மிஷின். சரியா? இருபத்தெட்டு இன்ச்சு இந்த மிஷினை ஃபுல்லா தெளிவாக காட்டுங்க. இருபத்தெட்டு இன்ச்சு மிஷின் இங்க பாருங்க, நல்ல ஸ்டெடியா இருக்கும். சூப்பரான ஹை குவாலிட்டியில, சும்மா தூக்க முடியாது, நல்ல வெயிட்டா இருக்கும். சரியா? இந்த ஹை குவாலிட்டி ஒரு மிஷின் கொடுக்க போறோம். சரியா? சூப்பரான ஒரு லேமினேஷன் மிஷின். சரியா? இந்த மிஷின் நீங்க மார்க்கெட்ல வாங்கினாலே ஒன்பதனாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் வரும் ஒரு இருபத்தெட்டு மிஷின் வாங்கினா. சரியா? நீங்க அந்த ப்ரைஸோட கூட ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் அப் கிட்டே வாங்கிடலாம். சரி, இந்த மிஷின் அது தாண்டி இதே மாதிரி ஒரு ஹேண்ட் ரோலர். சரியா? இந்த ஹேண்ட் ரோலர் கொடுக்க போறோம். சரியா? அதை தாண்டி நம்ம ஸ்க்ரூ மிஷின் பாருங்க, வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நாங்க எதெல்லாம் கொடுக்குறோங்கிறது. இதே மாதிரி ஃபுல் செட்டு ஒரு ஸ்க்ரூ மிஷின், பேட்டரி, அதே மாதிரி ஒரு ஸ்க்ரூ பிட்டு. சரியா? எல்லாமே ஹை குவாலிட்டியில தான் இருக்கும், எதுவுமே டேமேஜ் ஆகாது, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இதுக்கு சார்ஜர் எல்லாமே வந்துடும். சரியா? இது பேட்டரி சார்ஜ் போடுறதெல்லாம் இந்த மாதிரி தான். இந்த மாதிரி பக் பண்ணிட்டு சார்ஜ் போட்டா போதும். எக்ஸ்ட்ரா பேட்டரி கூட வந்துடும். சரியா? இதே மாதிரி உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ மிஷின், உங்களுக்கு ஒரு ஸ்க்ரூ பிட்டு, இதெல்லாமே வந்துடும். அதை தாண்டி இனி என்ன வரும்னு சொல்றேன் பாருங்க. இந்த வாரம் வச்சிடும்.
அதை தாண்டி இதே மாதிரி ஒரு க்ளூ ஸ்டிக் வந்துடும், க்ளூ கன் சாரி, சரியா? இந்த மாதிரி ஒரு க்ளூ கன் வந்துடும். அது மாதிரி இதே மாதிரி க்ளூ ஸ்டிக்கு கொடுத்துருவோம். சரியா? இந்த க்ளூ கன்ல யூஸ் பண்றதுக்கு இதே மாதிரி க்ளூ ஸ்டிக்கும் கொடுத்துருவோம். சரியா? இந்த கிட்ல அடுத்து என்ன வரும்னா, இந்த மாதிரி ஒரு கத்தி. இதே மாதிரி நார்மல் பிளாஸ்டிக் இல்லைன்னா இரும்பு கத்தி இல்லை, இந்த கத்தி குவாலிட்டியா இருக்கும். நானே இந்த கத்தியே நான் ஒரு மூணு வருஷமா யூஸ் பண்றேன். சரியா? நல்ல குவாலிட்டியான கத்தி, இங்க சீக்கிரம் டேமேஜ் எல்லாம் ஆகாது. இந்த கத்தி உங்களுக்கு பிளேடு மாத்தி மாத்தி யூஸ் பண்ணலாம். சரியா? இந்த நல்ல குவால் குவாலிட்டியான கத்தி இந்த மாதிரி புது பீ பீஸு பேக்கெட்டோட கொடுத்துருவோம். நல்லா அழகா இருக்கும், நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இந்த கத்திக்கான பிளேடு கொடுத்துருவோம். ஒரு செட்டு பத்து பிளேடு வரும் இதில். சரியா? இது ஒரு பாக்ஸ் பிளேடு, இந்த பத்து பிளேடு வந்துடும். இந்த மாதிரி ஒரு செட்டு பிளேடு கொடுத்துருவோம். சரியா? அது தாண்டி இந்த மாதிரி லேமினேஷன் ஷீட்டு. சரியா? இந்த லேமினேஷன் ஷீட் உங்களுக்கு ஒரு அஞ்சு மீட்டர் கொடுத்துருவோம் இந்த இந்த கிட்ல. சரியா? இதே மாதிரி லேமினேஷன் ஷீட்டு உங்களுக்கு அஞ்சு மீட்டர் கொடுத்துருவோம். சரியா? அதை தாண்டி ஸ்க்ரூ, இதே மாதிரி ஸ்க்ரூ இதா இருக்கா? சரிதா? ஸ்க்ரூ ஸ்க்ரூ இதே மாதிரி ஒரு பேக்கெட் கொடுத்துருவோம். சரியா? அதை தாண்டி கம் இதே மாதிரி ஒரு ஹாஃப் கேஜி, அரை கிலோ பேக்கெட், ஐநூறு கிராம் பேக்கெட்டு ஒரு கம் கொடுத்துருவோம். சரியா? அதை தாண்டி டேப்பு, இதே மாதிரி பேக் சைடில் ஒட்டுறதுக்கான டேப்பு ஒரு ரோல் கொடுத்துருவோம். அதை தாண்டி ஸ்டாண்டு, இதே மாதிரி மூணு சைஸ் ஸ்டாண்டு வரும். ஈச் டென் பீஸ் வச்சு முப்பது பீஸு ஸ்டாண்டு கொடுத்துருவோம். சரியா? இது மாதிரி ஸ்டாண்டு முப்பது பீஸு கொடுத்துருவோம். அதாவது மீடியம், ஸ்மால், மீடியம், லார்ஜ். சரியா? அந்த மூணுலையும் பத்து பத்து பீஸு ஸ்டாண்டு கொடுத்துருவோம். அதை தாண்டி இதே மாதிரி புஷ், இதே மாதிரி புஷ்ஷு ஒரு பேக்கெட் கொடுத்துருவோம். அதில் உங்களுக்கு hundred piece, minimum hundred piece இருந்துடும். சரியா? இதே மாதிரி ஒரு பேக்கெட் கொடுத்துருவோம். அதை தாண்டி ஹூக்கு, இந்த மாதிரி ஹேங்கிங் ஹூக் தெரியுதா? சரியா? இந்த மாதிரி ஹூக்கு, இதுவும் இதே மாதிரி ஒரு பேக்கெட் கொடுத்துருவோம். உங்களுக்கு ஹண்ட்ரட் பீஸ் வந்துடும். சரியா? இவ்வளவும் சேர்த்து உங்களுக்கு எவ்வளவுன்னா வெறும் டுவெல் தௌசண்ட் ருபீஸ் தான். இது தாண்டி உங்களுக்கு பேக்கிங் ஃபார்வேர்டிங் சார்ஜஸ் எதுவும் எக்ஸ்ட்ரா வராது. உங்களுக்கு கொரியர்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ், நீங்கள் கொரியர் சார்ஜஸ் பே பண்ணணும். இல்லை பார்சலில் போடணும்னாலும் அந்த சார்ஜஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? இல்லை டைரெக்டாக வந்து வாங்குறதா இருந்தால் நம்ம ஷாப்போட அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதாவது Priya Computers, near Melpuram block office. சரியா? மார்த்தாண்டம், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். நம்ம contact நம்பரும் சொல்கிறேன் சொல்கிறேன் இருக்கா, nine four double eight double eight one two double four. இன்னொரு contact number nine double four three double six three one double zero. இந்த நம்பர்லையும் contact பண்ணலாம். நம்ம தேவைப்படுறவங்க நம்மளை contact பண்ணுங்க.
இது மட்டும் இல்லை, நமக்கு ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு தேவையான எல்லா மெட்டீரியலும் நம்மகிட்ட அவைலபிள் தான். சரியா? தேவைப்படுறவங்க contact பண்ணி உடனே புக் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சேம் டே நாங்கள் டிஸ்பேச் பண்ண பார்க்குறோம். இல்லைன்னா ஒன் டே டைம் கொடுத்துருங்க, எக்ஸ்ட்ரா ஒன் டே. அது எப்பவும் தேவைப்படாது, நம்ம பிஸியாக இருந்தானா மட்டும் ஒன் டே எக்ஸ்ட்ரா தேவைப்படும். சரி, இந்த வீடியோ இவ்வளவு தான். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது புதுசாக ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணலான்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரியா? இதில் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இல்லைன்னா எனக்கு டைரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்ன டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.